வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இதில் இப்போது இந்த மாத பலன்கள், அதாவது ஏப்ரல் மாத பலன்கள் உங்களுக்கு விவரிக்கிறேன். அதோட இந்த புது வருஷம் வரும்போது சில பஞ்சாங்க விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து சிம்மராசி. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, இந்த 14ஆம் தேதி வரைக்கும் நடக்காமல் தள்ளி போயிட்டு இருக்கிற பல விஷயங்கள் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பிரமாதமாக நடக்க ஆரம்பிக்கும், சூடு பிடிக்கும். முக்கியமான காரணம் சூரியன் 9ஆம் இடத்துல மாதிரி உச்சமாக இருந்தது தான் உங்கள் ராசிக்கு அதிபதியானவர். அதோடு மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் பாவம் நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒன்று கேட்டிருப்பீங்க, உங்களையே நீங்கள் கேட்டுப்பீங்க, what is wrong with me? Nothing is wrong with you. சில நேரங்களில் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம், பஸ் வந்தால் தானே, இல்லை ஏர்போர்ட்டில் போய் வெயிட் பண்ணுறீங்க, அது வந்து சொல்லிடுறான் கொஞ்சம் இப்போ லேட் ஆகும்னு சொல்லி வெயிட் பண்ணி தானே ஆகணும். அதே மாதிரி உங்கள் நேரம், இந்த ஏப்ரல் மாதம் உங்கள் நேரம் நிச்சயமாக நீங்கள் எதெல்லாம் ஈடுபட்டிருக்கீங்களோ, என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்கும் சரியான ஒரு பதில் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் இது வந்து எகெயின் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸுன்றது தான் கோச்சாரம் காமிக்கிறது. நம்ம தசாபுக்தி தான் வந்து முக்கியம். ஸோ ரெண்டும் ஒத்துழைக்கும் போது பிரமாதமான பலன்களை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் opportunities will come and knock at you. அது நிச்சயமாக உங்களை வந்துட்டு தான் போகும். அந்த வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம் தான் இது உங்களை பொறுத்த வரைக்கும். முக்கியமாக மனசில் உற்சாகம் மிகுந்து இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த ஒரு காலகட்டத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக இருக்குது, நல்ல பெயர் புகழ் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டம்னு சொல்லணும் இதை. இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்குகிற ஆண்டின் பெயர் விகாரி. இந்த விகாரி புத்தாண்டு வந்து சில பஞ்சாங்க குறிப்புகள் உண்டு அதை பற்றி. அதில் ஆதாயம், விரயம், ஆரோக்கியம், அனாரோக்கியம் இதுக்கெல்லாம் ஒரு பாயிண்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஆதாயம் என்பது 8உம் விரயம் என்பது 14 பாயிண்டாகவும் இருக்குது. அப்போ விரயம் என்பது சற்று கூடுதலாக இருப்பதால் ஓரளவுக்கு நம்ம ஃபினான்ஷியல் இதை பொறுத்த வரைக்கும் பிளானிங்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா நிறைய செலவுகள் என்பது சற்று கூடுதலாகவே நடக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஆரோக்கியம் அனாரோக்கியம் என்பது 2க்கு 2ஆக இருக்குது. அதனால் அது ஓரளவுக்கு பாடி வந்து நமக்கு வந்து அந்த ஒரு ரெசிஸ்டன்சஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அனாவசியமாக வியாதிகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதால அது நமக்கு ஒரு மன ஆறுதலை தரக்கூடிய வகையில் அமையிறது.